ஓம் ஸ்ரீ ஷாய்ராம் மார்கழி இருபது திருப்பாவை பாச்சுரம் இருபது முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலாய் செப்பமுடையாய் திருளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் செப்பன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய் உக்கமும் தட்டுளியும் தந்துண் மணாலனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே நீ எழுவாயாக நேர்மையானவனே ஆற்றல் மிக்கவனே பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே துயில் எழுவாயாக பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றடையும் கொண்ட நப்பெண்ணை பிராட்டியே லக்ஷ்மிக்கு நிகரானவளே துயிலெழுவாயாக எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மனையில் நனையச் செய்வாயாக இப்பாடலின் விளக்கம் கண்ணனின் திருகுணங்களையும் நப்பெண்ணையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர் பெண்கள் கண்ணன் கடவுள் அவன் எல்லோருக்கும் பொதுவானவன் அவன் நப்பிண்ணைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள் உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள் விசிறி நின்றால் காற்று வரும் வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் கருத்து கண்ணாடி உருவத்தை காட்டும் ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடு ஏது இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் शेयर பண்ணுங்க சப்ஸ்கிரைப் செய்வீங்க ஜெய் சய்ரா